கடந்த 7 சீசன்களாக தொகுத்து வழங்கிய கமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக விலகியதை அடுத்து Vijay Sethupathi தான் அடுத்த தொகுப்பாளர் என அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான ப்ரொமோ வீடியோவையும் சேனல் தரப்பிலிருந்து வெளியாகி இருக்கிறது. இதனால் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ரசிகர்கள் ஆர்வமாகவும் தொகுப்பாளரான Vijay Sethupathi க்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு வராங்க. இந்த சூழல்ல பிக் பாஸ் சீசன் 8ல கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் என ஏகப்பட்ட பெயர்கள் சமூக வலைத்தளங்கள்ல நாள்தோறும் வரிசை கட்டி வருகிறது. குறிப்பா பாரதி கண்ணம்மா அருண் தொடங்கி குக் வித் கோமாளி பிரபலம் Zoya வர லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. அந்த வரிசையில பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து ரிவ்யூ செய்து வரும் தயாரிப்பாளரும் நடிகை மகாலட்சுமியின் கணவருமான Ravinder Chandrasekaran பிக் பாஸ் 8க்கான உத்தேச போட்டியாளர் பட்டியல இவரது பெயர் இருப்பதாக சொல்றாங்க. ரவீந்திர பொறுத்தவரை ஒவ்வொரு வருடமும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கியதுமே தன் ரிவ்யூவை தொடங்கி விடுவார். போட்டியாளர்கள் ஒவ்வொருவரின் பிளஸ் மைனஸ் குறித்து இவர் வைக்கும் கமாண்டுகள் சோசியல் மீடியால பெரிய சண்டையவே உருவாக்கியிருக்கு. மேலும் அந்த வரிசையில தான் பாரதி கண்ணம்மா நடிகர் அருண், தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல நடிகர் தீபக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்களை தொடர்ந்து நடிகர் parthiban உம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருப்பதாக சொல்றாங்க. பாருங்களேன், இதற்கு முன்னாடி தொகுப்பாளர் பெயர்ல இவர் பெயர் இருந்துச்சு, இப்போ போட்டியாளர் பெயர்லயும் நடிகர் parthiban பெயரும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவராக இருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜன் இந்த நிகழ்ச்சிக்குள்ள கலந்து கொள்ள இருப்பதாக சொல்றாங்க. இவர்கள யாரெல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்து கொள்வாங்க என்பதை நாம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.